அப்படின்னு சொல்றோம். ஒரு ஆலயம் நமது ஆன்மா லயித்து வழிபடக்கூடிய இடத்தை தான் ஆலயம்னு சொல்றோம். தெய்வம்னா எல்லாமே பொதுதான். அந்த உலகத்துல எல்லா தெய்வங்களும் ஒண்ணு. நமக்கான தெய்வத்தை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். சுவாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள். சில பேருக்கு விநாயகரை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், சிவனை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், ஐயப்பனை பிடிக்கும். அப்போ தெய்வங்கள் வேறுபட்டாலும் இப்ப நம்ம இடத்துல ராசாத்தியம்மன் நாகம்மாள் அப்படின்னு சொல்லி மாமுண்டீஸ்வரர் காவல் நினைக்கிறார் மந்தையில. இந்த நோக்கத்தோட, எதை நோக்கத்தோட இந்த வழிபாடு அப்படின்னா, இந்த தெய்வம் இந்த இடத்துல நிறைவான ஒரு சக்தியை கொடுக்கும். வரக்கூடிய எல்லாருக்குமே, இங்க வந்திருக்கக்கூடிய எத்தனையோ பேரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள், குழந்தை செல்வங்கள் எல்லாம் நல்லா படிக்கணும். ஏன்னா கல்வி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்ற ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமானது கல்வி மட்டுமே. ஏன்னா படிப்பறிவு இருக்கணும். பணம் எவ்வளவு இருந்தாலும் அந்த பணம் நம்மள்ட்ட நிரந்தரமா இருக்காது, இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா கல்வி அழியாத செல்வம்னு சொல்றோம். அப்போ கல்வி தான் ரொம்ப முக்கியம். அப்ப முக்கியமா என்ன சொல்றாங்க, வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்கும் தன்னுடைய குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும். உத்தியோகம் புருஷ லட்சணம், தனக்கான பதவி. ஏன்னா ஒருத்தர் நல்லா படிச்சாதான் நல்ல ஒரு பதவி உயர்வோட ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். அப்புறம் திருமணமாகாத கன்னியர்கள் எத்தனையோ பேர் வந்திருக்கோம். உறவு முறைகள்ல மாமன் மைத்துனராக இருக்கட்டும், நம்ம பங்காளிகளே எத்தனையோ பேருக்கு ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் வரன் தேடிக்கிட்டு இருப்போம். நாங்க நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டோம் சாமி, எத்தனையோ கோவில் குளங்கள் பரிகாரம் தான் பண்ணிட்டோம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியா ஒரு ஜோதிடர் ஒரு ஜாதகத்தை பார்த்து கரத்தஸ்தானம்னு சொல்லக்கூடிய திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து சொல்லிடுவார். உங்களுக்கு இப்பதான் நடக்கும் திருமணம். அப்ப குரு பார்வை வந்தா எல்லாமே நடக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தானம்னு சொல்றோம். ஒரு குழந்தை வரத்திற்காக யாரை வேண்டுறோம்? குரு பகவான். ஆனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை அனைத்தையும் தரக்கூடியது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜாதக ரீதியா ஒரு ஜோதிட சாஸ்திரத்துல நவ கிரகங்கள் நம்மளுடைய பிறப்பு எப்படி பிறந்திருக்கோம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரத்துல நாம யாராவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்கள் இருக்கும். இதனுடைய முக்கிய காரணம் ஜோதிட கலாசாஸ்திரத்துல ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு ஜாதகமே இல்லை சாமி. ஜாதகம் பிறக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம், ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். அப்ப பன்னிரெண்டு கட்டங்கள்ல ஒன்பது கோள்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒன்பது கோள்கள் யாரு அப்படின்னா சூரியன். சூரியன் யாரு? ஆத்மகாரகன்னு சொல்றோம், தகப்பனுக்குரிய ஸ்தானம். சந்திரன் யாரு? மனோகாரகன், மனநிலை. யாரு? துணைவியார் சொல்லக்கூடிய பெண். சந்திரன் யாரு? தாயார். அடுத்தபடியாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சகோதரம், உடன் பிறப்பு அப்படின்னு சொல்றோம். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் சகோதரஸ்தானம்னு சொல்றோம். செவ்வாய் பூமிகாரகன்னு சொல்றோம். புதன் கல்விக்குரியவர், ஞானகாரகன்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியாக தாய்மாமனுக்குரிய ஸ்தானமாகவும் யாரை குறிப்பிடுறோம்? புதன்.
அடுத்தபடியாக குரு பகவான். முதல்ல சொன்ன புத்திரஸ்தானம், குழந்தை வரத்திற்கான முக்கிய கிரகமே குரு பகவான். அதே போல தொழில் ஸ்தானம், ஒரு தொழில் நல்ல வளர்ச்சி அடையுமா குரு பார்வை. குரு ஒரு ஜாதகத்தில் இருப்பதை விட பார்ப்பதுதான் விசேஷம். அப்ப குரு கடாட்சம் பரிபூரணம்னு சொல்றோம். குருவுடைய அருள் இருந்தா எந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைச்சிடும். அதே போல சுக்கிரன் கலத்திரஸ்தானம்னு சொன்னேன். ஒரு திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன். ஆனா அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சுகபோக வாழ்க்கை. ஒரு மனிதன் நல்ல வசதி வாய்ப்போட வாழ்றாருன்னா அதுக்கு காரணம் சுக்கிரன் தான். அதே போல சனி. எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும், எத்தனை கிரகங்கள் நான் சொன்னாலும் இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தவமிருந்து ஆயிரம் ஆண்டுகள் தவமிருந்து ஈஸ்வர பட்டத்தை வாங்கினார். அதனாலதான் அவர் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். சனி கொடுப்பர் எவர் தடுப்பார். சனி எல்லாருமே பயப்படுவோம். என்ன தெரியுமா, ஏழரை சனி நடக்குது சாமி, எனக்கு சனி வருஷம் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கஷ்டமே ஆரம்பிச்சிருவாங்க. உண்மை அது கிடையாது. என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மா. அப்ப அந்த கர்மாக்கேற்ப சனி பகவான் பயிற்சி ஆகும் பொழுது ஏழரை சனியில ஒரு சில சனி பயிற்சி ஆகப்பட்டது நமக்கு பாதிப்புகளை கொடுக்கும். ஆனா ஒரு சில சனி பயிற்சி என்ன, ஒரு மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் அந்த பயிற்சிகள் எல்லாமே. ஒரு மனிதனை இப்படிதான் வாழணும் நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் தான் இந்த ஒன்பதுமே. அதுல சனி பகவான் சனி கொடுக்கணும்னு நினைச்சாங்க, அவர் வரும்பொழுது கஷ்டத்தை கொடுப்பார், மனிதனை பக்குவப்படுத்தார். இப்படிதான் வாழணும், நேர்மையா வாழணும், நம்பிக்கையா வாழணும். அந்த மாறுதல் ஆகும் பொழுதுதான் கிரகத்தினுடைய சேர்க்கை நம்மளை என்ன செய்யுது, பாதமாறி போக வச்சிடும். அப்ப கிரகங்களுக்கு ஏற்ப அதுக்கு நாங்க என்ன சாமி செய்யறது? ஒண்ணுமே செய்யலாம். ஆன்மீகம் நம்ம மனசுல தெரிஞ்ச அளவுக்கு முடிவு நம்ம கையில மட்டுமே. இந்த மாதிரி ஆன்மீக பாதையில கோயில் குளங்களுக்கு போறது, இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஸ்தலங்கள், இந்த மாதிரி அப்பப்போ ஒரு வேள்விகள், நம்மளால முடிந்த வேள்வி, எல்லாராலையும் எல்லா நேரத்திலையும் வேள்விகள் நடத்த முடியுமா? முடியாது. நம்மளால முடிஞ்ச ஒரு அபிஷேக ஆராதனைகள்ல போய் கோயில்கள்ல கலந்துக்கலாம், அது புண்ணியம். புண்ணிய காரியம். அது என்ன சுவாமி, தானம் தர்மம் ரெண்டு ஒண்ணு தானே? கிடையாது. தானம் வேறு, தர்மம் வேறு அப்படின்னு சொல்றோம். தானங்கிறது என்ன? நமக்காக கொடுக்கிறோம், நாம நல்லா இருக்கணும்னு செய்யறதுதான் தானம். ஆனா தர்மம் எந்த பிரதிபலனும் இல்லாம நாம கொடுப்பதுதான் தர்மம். வெளியில தெரியாது. தர்மம் செய்யணும்னா ஒருத்தர் கேட்டு கொடுக்க கூடாது. தானங்கள்லாம் என்னன்னா நாங்க கேட்போம், ஆனா எங்களுக்கு அரிசி கொடுங்க, எங்களுக்கு பிக்ஷை கொடுங்கன்னு கேட்கறது என்ன செய்வோம்? கை நீட்டி கேட்போம். அதை கொடுக்கறது நீங்க தானம் ஆயிடும். ஆனா தர்மம் அப்படிங்கிறது என்ன? தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மம் யாருமே கேட்காம அவன் பசி எறிஞ்சு போடுறான் பாத்தீங்களா சாப்பாடு, அதுதான். அது இந்த இடத்துல இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இங்க என்ன வேள்வி நடந்தாலும் அந்த வேள்வி முடிஞ்ச பிறகு எல்லா பங்காளிமார்கள், மாமன் நாயக்கர் வரக்கூடிய எல்லாத்துக்கும் வேறாக அவங்க என்ன செய்யறாங்க, அன்னதானம் போட்டு அனுப்புறாங்க. ஏன்னா போதும்னு சொல்றது என்ன, சாப்பாடு ஒண்ணு மட்டும்தான். அப்படி ஒரு தான தர்மங்கள் செய்யும் பொழுது நல்ல வளர்ச்சிகள் அந்த இடத்துல கிடைக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே இன்னைக்கு என்ன ஒன்று கூடியது பிரார்த்தனை தான், வழிபாட்டிற்காக தான் இந்த இடத்துல கூடியிருக்கும். ஒரு கோவில் விளங்க குளம் விளங்க அப்படின்னு சொல்லுவோம்.